விவசாய தொழிலாளர்களுக்கு சிறப்பு குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான மாரிமுத்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிபிஐ தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான மாரிமுத்து, விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட தலைவர் மகேந்திரன் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வசம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர். இந்த மனுவில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடத்துவது போல் விவசாய தொழிலாளர்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தை கூட்டி குறைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாய தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் வறுமையில் வாடுவதால் நூறு நாள் வேலை திட்டத்தை உடனே தொடங்கி ஆண்டுக்கு இருநூறு நாட்கள் வேலை வழங்கி தினக்கூலியாக ரூபாய் இருநூறு வழங்க வேண்டும். இடைக்கால ஏற்பாடாக நூறு நாள் வேலையை உடனே தொடங்கி தினக்கூலியாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ள ரூபாய் முன்னூத்தி பத்தொன்பதை வழங்க வேண்டும். மேலும் மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மன்னார்குடியில் பேருந்து நிலையத்தில் கூலி வேலை செய்ய சென்றவர்கள் காத்திருந்த போது இருவர் அரசு பேருந்து மோதி இறந்தனர். அவர்களுக்கு முதலமைச்சர் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர்.
ஒன்றியங்கள், ஊராட்சிகள் வேலை வழங்குவதில் இன்றைக்கு மிகப்பெரிய குறைந்த அளவிலான ப வேலையாட்களை வைத்து தான், பணியாளர்களை வைத்து தான் வேலை செய்கிறார்கள். ஒரு ஊராட்சிக்கு குறைந்தபட்சம் இருபது நபர்களுக்கு மேல் வேலை இல்லை என்று சொல்கிறார்கள். அப்படி கொடுக்கப்படுகிற வேலையும் இன்னைக்கு சாதாரணமாக இன்றைக்கி இருக்கிற மனிதர்கள் கொஞ்சம் முடியாதவர்கள், வய அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், அவர்களால் செய்ய முடியாத வேலையாக அது இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. பல இடங்களில் வேலை செய்த நூறு நாள் வேலை பார்த்த பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் நூறு ரூபாய் அளவில் தான் பணம் ஏறுகிறது. இப்போது அரசு அறிவித்திருக்கிற, ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிற, மாநில அரசு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த குறைந்தபட்ச ஊதியம் முந்நூற்றி பத்தொம்போது ரூபாயை நம்முடைய மாவட்ட நிர்வாகம் வேலை செய்கிற பணியாளர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும். அதே போல் இன்றைக்கு தண்ணி, மேட்டூர் அணையில் தண்ணி திறக்கப்பட்டு விட்டது, விவசாய பணிகள் நடைபெற இருக்கிறது. எனவே விவசாய பணிகள் நடைபெறுகிற இந்த நேரத்தில் பாசன வாய்க்கால்கள், குளங்கள், அதே போல் வடிகால்கள், அதே போல் நாம் தண்ணி தேக்கமாக இருக்கிற ஏரி குளங்களை பயன்படுத்துவதற்கு, அதை ப பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தினை முழுவதுமாக விவசாய பணிக்கு பயன்படுத்தி கொள்வதற்கு மாவட்ட நிர்வாகம் ஒரு அனுமதி வழங்கப்பட வேண்டும். பல ஊராட்சிகளில் அதற்கான அனுமதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். எனவே அதுதான் மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் நேரடியாக சந்தித்து சொல்லியிருக்கிறோம். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தினை விவசாய பணிக்கும் பயன்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். இப்படி சம்பள குறைவு இருக்கிறது, வேலை நெருக்கடி இருக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் விவசாய தொழிலாளர்கள். இயந்திரமயமாகி போன காரணத்தினால் நிரம்ப வாழுகிற விவசாய தொழிலாளர்கள் நிறைந்திருக்கிற இந்த மாவட்டம். எனவே அவர்களுடைய குறைகளை கேட்பதற்கென்று இப்போ விவசாயிகளுக்கென்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்துகிறார். அவருடைய குறைகள் எல்லாம் கேட்டு நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதே போல் வேலை இழந்து போயிருக்கிற, வருமானம் இழந்து போயிருக்கிற அந்த விவசாய தொழிலாளர்களுக்கான குறைதீர்க்கும் கூட்டத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு முன்மாதிரியாக நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில், என தொழிலாளர்கள் நிரம்ப இருக்கிற மாவட்டம் என்ற அடிப்படையில் அந்த விவசாய தொழிலாளர்களுக்கான குறைதீர்க்கும் கூட்டத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்தப்பட வேண்டும். கோட்டாட்சியர் அளவிலும் அதை நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே வைத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து விவசாய தொழிலாளிகள் வேலைக்கு செல்கிறார்கள். மன்னார்குடிக்கு அருகாமையில் இருக்கிற ஊர்களுக்கு பேருந்துகளில் சென்று வேலைக்கு செல்கிறார்கள். அப்படி சென்றவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் அவர்கள் வேலைக்கு செல்கிற இடத்தில் மன்னார்குடி பேருந்து நிலையத்தில் இரண்டு பேர் நான்கு பேர் பேருந்து நிலையத்தில் அடிபட்டு போகிறார்கள். அப்படி அடிபட்டு போனவர்கள் ரெண்டு பேர் இறந்தே போய்விட்டார்கள். விவசாய தொழிலாளர்கள், கூலி வேலைக்காக சென்ற பெண்கள், அவர்களுக்கான முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து அவர்களுக்கும் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அதோடு சேர்த்து நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லியிருக்கிறோம். முதலமைச்சரிடம் நேரடியாக அவர்களும் சொல்வதாக இருக்கிறார்கள். நானும் சட்டப்பேரவை என்ற ஒரு உறுப்பினர் என்ற அடிப்படையில் நானும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது என்று சொல்லியிருக்கிறேன்.